Hallelujah, hallelujah, hallelujah.
கர்த்தருக்குள் மிகவும் அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய அழைப்பு என்ற தலைப்பில் இதழாசிரியரின் முதல் செய்தியை கேட்டோம். அதில் தேவன் மனம் திரும்புதலுக்கென்று நம்மை அழைக்கிறார், அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு அழைக்கிறார், அடிமை வாழ்விலிருந்து விடுதலை பெற்ற வாழ்வுக்கு நம்மை அழைக்கிறார், பரிசுத்த வாழ்வுக்கென்று அழைக்கிறார். மனம் திரும்பாமல் பரிசுத்த ஆவியை பெறாமல் பரிசுத்தமாய் வாழ இயலாது என்பன போன்ற ஆழமான சத்தியங்களை நாம் கற்றுக்கொண்டோம். இந்த பதிப்பில் அதன் தொடர்ச்சியாக வேறு எதற்காகவெல்லாம் தேவன் நம்மை அழைக்கிறார் என்பதை இப்போது கேட்போமா?
அடுத்தபடியாக பரிசுத்த வாழ்வுக்கு அழைத்த தேவன், அந்தகாரத்திலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்த தேவன், அடிமைத்தனத்திலிருந்து சுயாதீனமான விடுதலையான வாழ்வுக்கு அழைத்த தேவன் இப்போது எதற்கு அழைக்க அழைப்பு விடுகிறார்? குமாரனோடு, இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியம் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை. வேறு வகையிலே சொல்ல வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த ஒரு வாழ்க்கை. பகுதியை நாம் இப்போது வாசிப்போம். வாசியுங்க. ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வாக்கியத்தை படியுங்கள்.
நம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாகிய
தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாகிய இயேசு இயேசு கிறிஸ்து உடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு
இயேசு கிறிஸ்து உடனே ஐக்கியமாய் உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர்.
உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். பிரியமானவர்களே, அவரோடு ஐக்கியமாய் இருப்பதற்கு அவர் நம்மை அழைக்கிறார். இந்த வாழ்க்கையை அநேகர் வலியுறுத்துவதில்லை. இந்த நாட்களிலே அநேக இடங்களிலே தேவனுடைய செய்திகள் கொடுக்கப்படுகின்றன. பலர் தேவனுடைய வார்த்தைகளை கொடுக்கிறார்கள். எதிலே அழுத்தம் கொடுக்கிறார்கள்? உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களிலே அழுத்தம் கொடுக்கிறார்கள். ஆண்டவரிடத்திலே வா, ஓ வறுமை நீங்கும். ஆண்டவரிடத்திலே வா, உன் கடன் பிரச்சனை தீரும். அதெல்லாம் தீர வேண்டியதுதான், இல்லைன்னு சொல்லலை. எது மகா மேன்மையானது? மார்த்தாளை போல அநேக காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட்டு கலங்குகிறோம். கடன் பிரச்சனை இருக்கிறது, பல பிரச்சனைகள் இருக்கின்றன, எல்லாம் நம்மை நெருக்கி கொண்டு இருக்கிறது, உண்மைதான்.
ஆனால் ஆண்டவர் யாரை பாராட்டினார்? அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருந்த மார்த்தாளையா பாராட்டினார்? அதற்கு அவர் தீர்வு சொன்னார்? இல்லை, மரியாளை பாராட்டினார். ஏன் மரியாளை பாராட்டினார்? மரியாள் இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்திலிருந்து அவர் சொல்லுவதை கேட்டுக்கொண்டு அவரோடு ஐக்கியப்படுகிற ஒரு வழியை தெரிந்து கொண்டார். தேவனோடு ஐக்கியப்படுகிற ஒரு வாழ்வு அது வலியுறுத்தப்படுவதில்லை. உலக பிரகாரமான காரியங்கள் வலியுறுத்தப்படுகிற, அதை மேன்மைப்படுத்தி பேசுகிற ஊழியங்கள் பெருகி இருக்கின்றன. அதற்கு மக்களும் ஆதரவு கொடுக்கிறார்கள், கூட்டம் கூடுகிறது, நல்ல கலெக்ஷன் வருகிறது, ஊழியர்கள் வசதியாக ஆடம்பர வாழ்வு வாழ்கிறதை பார்க்கிறோம். நன்றாக இருக்கட்டும், ஆடம்பர வாழ்வு கூடாதல்லவா? அரசனை போல வாழக்கூடாதல்லவா? பிரியமானவர்களே, ஆண்டவர் எதற்காக நம்மை அழைக்கிறார்? நோக்கம் என்ன? கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துரும், அது தானா போறது. அது ஒரு டாபிக் எடுத்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. நீ இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியம் கொள்ள வேண்டும், இயேசுவோடு இணைந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அதை கற்றுக்கொள்ளும் போதுதான் நீங்கள் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும். பார்க்கிறவர்கள் உன்னை மட்டும் பார்க்கக்கூடாது, உன்னோடு கிறிஸ்து இணைந்திருப்பதை பார்க்க வேண்டும். கிறிஸ்துவின் சாயல் உன்னில் பிரதிபலிப்பதை பார்க்க வேண்டும். அதை மக்கள் பார்க்க வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அது மாத்திரமல்ல, மற்றொரு அழைப்பின் நோக்கத்தை நீங்கள் பாருங்கள். ஒன்று பேதுரு மூன்று ஒன்பது, தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக
சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்து சுதந்திரித்துக் கொள்ளும்படி
நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள்.
அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள்.
ஆண்டவர் நம்மை எதற்கு அழைத்திருக்கிறார்? இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்வதற்கு மட்டுமல்ல, நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவதற்காக அவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள். முழுமையான ஆசீர்வாதத்திற்கு நாம் சொந்தக்காரர்கள். ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கும் போது ஆண்டவர் என்ன சொன்னார்? நீ உன் த தகப்பனையும் உன்னுடைய தகப்பன் வீட்டையும் உன் இனத்தையும் உன்னுடைய நாட்டையும் விட்டு நான் உனக்கு காட்டும் தேசத்துக்கு போ, அங்கே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கென்று ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார். ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதுக்குன்னே அவனை கூப்பிட்டார். நம்ம எதற்காக ஆண்டவர் அழைக்கிறார்? நீ மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே வந்தால் அவர் உன்னை ஆசீர்வாதத்தின் மகனாக மாற்றுவார். ஆபிரகாமுக்கு என்று சொன்னார் அல்லவா, உன்னாலே பூமியில் உள்ள வம்சமெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அப்படியே நிறைவேறியது. சில ஆயிரம் ஆண்டுகள் தள்ளினாலும் அது அப்படியே நிறைவேறியது. இயேசு கிறிஸ்து அவருடைய சந்ததியிலே வந்தார். உலகமெல்லாம் அவருடைய சந்ததியினாலே ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் சொன்னால் அது நடக்கும். ஆண்டவர் உன்னை ஆசீர்வாதத்தின் மகனாக அவர் உன்னை இருக்கும்படி உன்னை அழைக்கிறார். ஆண்டவர் உன்னை எதற்காக தெரிந்தெடுத்திருக்கிறார்? நீ ஆசீர்வாதத்தை வழங்க வேண்டும், சாபத்தை வழங்கக்கூடாது. ஆசீர்வாதத்தை வழங்க வேண்டும். உன்னை சிலர் சபிக்கிறார்கள், உனக்கு எதிராக சிலர் திட்டமிடுகிறார்கள், உனக்கு விரோதமாக சிலர் சதி வலை பின்னிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் உனக்கு தெரிகிறது. நீ எதிர்வினையாற்றி அவர்களுக்கு அவர்களை சபிப்பவர்களை பார்த்து சபியாதே. உன்னை நிந்திக்கிறவர்களுக்கு எதிராக நீ நிந்தியாதே. மாறாக நீ என்ன செய்ய வேண்டும்? அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். நீங்கள் ஆசீர்வாதத்திற்கென்று அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து உங்கள் தீமைக்கு தீமையை, உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரி கட்டாதபடி ஆசீர்வாதத்தை வழங்குங்கள், ஆசீர்வாதத்தை கொடுங்கள். ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கென்று அவர் நம்மை அழைத்திருக்கிறார். வாங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு இல்லை. நிறைய பேருக்கு அப்படியே பழகி போச்சு. இதனால அப்படியே கையை நீட்ட வேண்டியது. இந்தியன்ஸ் என்றாலே பிச்சைக்காரன் என்று வெளிநாடுகளிலே மதிப்பீடு வைத்திருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து மேற்கத்திய நாட்டில் இருக்கிற ஒருவனுக்கு ஒரு கடிதம் வந்தால் உடனே அவன் அதை பார்த்த உடனே ஏதாவது கேட்டு எழுதியிருப்பான் என்று கருதுகிற அளவுக்கு வாங்கி வாங்கி பழகி விட்டோம். ஆண்டவர் நம்மை ஆண்டவர்கிட்ட வாங்க, ஆண்டவர்கிட்ட கையேந்துங்க. எவ்வளவு நாளும் கையேந்துங்க, ஆண்டவர்கிட்ட தப்பு இல்லை. மனிதனிடத்தில் கையேந்தாதீர்கள். நீங்கள் கொடுக்க பிறந்தவர்கள். நீ ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நீ கொடுக்க பிறந்தவன், உன்னை கொடுக்கிறவனாக ஆண்டவர் வைப்பார். எல்லா நிலையிலும் நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆசீர்வாதத்திற்கென்று அவர் உன்னை அழைத்திருக்கிறார். இதுவரை அதை நீ உணராம இருந்தீங்கன்னா இன்னைக்கு உணர வேண்டும். ஆசீர்வதிப்பதற்கென்று உன்னை அழைத்திருக்கிறார். நீ ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று அவர் உன்னை அழைத்திருக்கிறார். இன்னும் ஆண்டவருடைய அழைப்பை கேட்டு மனம் திரும்பாமல் இருந்தால் உணர்ந்து ஆண்டவரிடத்திலே வா. நீ ஆசீர்வாதத்தின் மகனாக வேண்டுமானால் நீ மனம் திரும்பு. அந்தகாரத்திலிருந்து நீ வெளிச்சத்திற்கு வா. அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரத்திற்கு வா. ஆண்டவர் அழைக்கிறார். மாணவர்களே, ஒரே நம்பிக்கைக்கென்று நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறார். அதனால நீனும் உன் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருக்கணும். அவருடைய அழைப்பு எதற்காக, எப்படி உங்கள் பேரிலே தேடி வந்திருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு மனம் திரும்புங்கள். அவருடைய அழைப்பின் நோக்கம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறி இருக்கிறதா என்று பாருங்கள். உங்களை அழைத்தவர் அவருக்கும் உங்களுக்கும் இன்னும் தொடர்பு இருக்கான்னு பாருங்க. அவரை விட்டுட்டு போய் ரொம்ப ரொம்ப காலம் ஆச்சான்னு பாருங்க. அவரோடு சரியாகுங்க. அழைக்கப்பட்டவர்களுக்கு தான் தூய வாழ்வு குறித்த அழைப்பு வருகிறது. ஆயினாலே அருமையானவர்களே, நாளிலே நம் நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்திலே வைப்போம். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கெட்டிக்காரத்தனத்தினால இல்லை, நம்மகிட்ட உள்ள நல்ல காரியங்களை வச்சு இல்லை, அவருடைய கிருபையின்படி ஒன்றில்லாததுனால, நீ பலவீனனாய் இருக்கிறதுனால, வறுமையில் வாடுவதனால, குறைவுள்ளவனாக இருப்பதனால உன்னை அவர் தெரிந்து கொண்டு, அவர் உன்னை தெரிந்து கொண்டு உன்னை தகுதிப்படுத்தி உன்னை பயன்படுத்த போகிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆண்டவர் நமக்கு இருக்கும்போது அவரை மறந்து எவ்வளவு காலம் அலைந்து விட்டோம். அவருடைய அழைப்பின் நோக்கத்தை மறந்து எவ்வளவாக தவறிவிட்டோம். ஆழமாக மனம் திரும்புவோம். தேவன் அந்த கிருபையை நமக்கு தருவாராக. ஆமென்.
அன்பானவர்களே, உங்களுக்கு ஓர் அறிவிப்பு. மெய் விளக்கு இதழாசிரியர் திரு சாந்தகுமார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு ஒளிரும் வாழ்வு என்ற புத்தக வடிவில் வெளிவந்துள்ளது. இதை வாங்கி பயன் பெற வேண்டுகிறோம். இதில் கிடைக்கும் வருமானத்தை கால்வரி சாப்பல் ட்ரஸ்டில் பயிலும் குழந்தைகளின் தேவைக்காக கொடுப்பதாக வாக்களித்து கொடுத்தும் வருகிறோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்பது நான்கு சுழியம் எட்டு மூன்று எட்டு எட்டு ஏழு ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது ஒன்பது நான்கு. நன்றி.